ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/12/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். புருஷார்த்தத்தின் முக்கிய ஆதாரம் கேச்சிங் பவர். இன்று பாப்தாதா ஒவ்வொருவரின் இரண்டு விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒவ்வொருவரும் எவ்வளவு ஞானம் நிறைந்தவராக மற்றும் சக்தி நிறைந்தவராக ஆகியிருக்கிறாங்க. அதிலும் முக்கியமாக கேச்சிங் பவர், அதாவது கிரகிக்கும் சக்தி ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு சக்தி நிறைந்ததாக இருக்குது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். புருஷார்த்தத்தின் முக்கிய ஆதாரம் கேச்சிங் பவர் மீது இருக்கிறது. எப்படி தற்பொழுது விஞ்ஞானிகள் சப்தத்தை கேட்ச் பண்ணுவதற்காக முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அமைதியின் சக்தியின் மூலம் நீங்கள் எதை கேட்ச் பண்ணுறீங்க? எப்படி அவர்கள் மிகவும் முந்தைய சப்தத்தை கேட்ச் பண்ணுறாங்க, அதே மாதிரி நீங்கள் எப்படி கேட்ச் பண்ணுறீங்க? 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய உங்களுடைய தெய்வீக சமஸ்காரங்களை கேட்ச் பண்ண முடியுமா? கேட்சிங் பவர் அந்த அளவுக்கு வந்துள்ளதா? அவர்களோ மற்றவர்களுடைய சப்தத்தை கேட்ச் பண்ண முடியும். நீங்கள் உங்களுடைய அசல், அதாவது ஒரிஜினல் சமஸ்காரங்களை கேட்ச் பண்ணுவது மட்டுமல்ல, தங்களினுடைய நடைமுறை சொரூபத்தை உருவாக்குறீங்க. சதா இதை நினைவில் வைங்க. நான் இதுவாகத்தான் இருந்தேன், மீண்டும் அதுபோல் ஆகி கொண்டிருக்கிறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த சமஸ்காரங்களை கேட்ச் பண்ண முடியுமோ அந்த அளவு அதனுடைய சொரூபமாக ஆக முடியும். தங்களுடைய ஸ்மிருதியை, அதாவது நினைவு சக்தியை நிரந்தரமாக ஆக்குங்க. அதாவது சிரேஷ்டமாக தெளிவாக ஆக்குங்க. எப்படி தங்களின் இப்போதைய சொரூபம், இப்போதைய சமஸ்காரங்கள் தெளிவாக அனுபவம் ஆகுதோ, அதே மாதிரி தங்களினுடைய ஆதி சொரூபங்கள் மற்றும் சமஸ்காரங்களும் கூட தெளிவாக அனுபவம் ஆக வேண்டும். புரிந்ததா? எப்படி நிகழ்காலத்தில் தங்களினுடைய நடத்தை மற்றும் காரியங்கள் தெளிவாகவும் சுலபமாகவும் ஸ்மிருதியில் இருக்குதோ, அதே போல் தங்களுடைய அசல் நடத்தை சகஜமாகவும் தெளிவாகவும் ஸ்மிருதியில் இருக்கணும். சதா இதே திட சங்கல்பம் இருக்கணும். அதாவது இதுவாக நானே தான் இருந்தேன், 5000 ஆண்டுகளினுடைய விஷயம் இவ்வளவு தெளிவாக அனுபவத்தில் வரணும். எப்படி நேற்றைய விஷயம் இருக்குதோ அதே மாதிரி இதைத்தான் கேட்சிங் பவர் என சொல்கிறாங்க. தனது ஸ்மிருதியை இவ்வளவு சிரேஷ்டமானதாக தெளிவாகவும் ஆக்கி கொண்டு செல்லணும். பட்டிக்கு வந்திருக்கீங்க இல்லையா? சதா தனது ஆதி சொரூபம் மற்றும் ஆதி சமஸ்காரம் முன்னால் தென்பட வேண்டும். தனது ஸ்மிருதியை சக்தி நிறைந்ததாக ஆக்குவதன் மூலம் விருத்தி மற்றும் திருஷ்டி தானாகவே சக்தி நிறைந்ததாக ஆகிவிடும்.
பிறகு இந்த குமார் குரூப் என்னவாக ஆகிவிடும்? அணுகுமார், அதாவது தனிப்பட்ட அற்புதமானதாக ஆகிவிடும், யூனிக்காக ஆகிவிடும். ஒவ்வொருவருடைய இரண்டு கண்கள் மூலம் இரண்டு சொரூபங்களினுடைய சாட்சாத்காரம் ஆகும். எந்த இரண்டு சொரூபங்கள் கேட்டீர்கள் இல்லையா? நிராகாரி மற்றும் திவ்ய குணதாரி, பரிஸ்தா ரூபம் மற்றும் தெய்வீக ரூபம். ஒவ்வொருவரும் அதுபோல் அனுபவம் செய்வாங்க, அல்லது ஒவ்வொருவர் மூலமாக அந்த மாதிரி அனுபவம் ஆகும். அதாவது நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக இருக்கீங்க. அந்த மாதிரி தனது சொரூபத்தினுடைய சாட்சாத்காரம் ஆகுதா? எப்பொழுது 5000 ஆண்டுகளினுடைய விஷயத்தை கேட்ச் பண்ண முடியுமோ, அனுபவம் செய்ய முடியுமோ, அப்பொழுது இந்த கடைசி சொரூபத்தின் அனுபவம் ஆகவில்லையா? இப்பொழுது என்னென்ன குறை இருக்குதோ அதை நிரப்பிக்கொண்டு அந்த மாதிரி அனுபவ மூர்த்தி ஆகி செல்லணும். ஆக ஒரு பொழுதும் எந்த ஒரு குறையும் இருந்து விடவில்லையே என்பதை பார்க்கணும். பட்டியிலிருந்து அந்த மாதிரி மாற்றம் செய்து கொண்டு செல்லணும். எப்படி அவ்வப்பொழுது சத்தியுக ஆத்மாக்கள் வந்து பிரவேசமாகும் பொழுது அவர்களுக்கு இந்த புருஷார்த்தி வாழ்க்கை பற்றிய ஞானம் முற்றிலும் இருக்காது. அதுபோல ஆத்மாக்களாகிய உங்களுக்கு பலவீனங்கள் மற்றும் குறைகள் பற்றிய ஞானம் உள்ளடங்கி போக வேண்டும். இதற்காக விசேஷமாக இந்த குரூப் இரண்டு விஷயங்களை நினைவில் வைக்கணும். இரண்டு விஷயங்கள் இரண்டே சொற்களில் உள்ளன. ஒன்று கெஸ்ட் ஹவுஸ், இரண்டாவது கெட் அவுட், அதாவது வெளியேற்றிவிட வேண்டும். மேலும் இனி அதை உள்ளே வரவிடக்கூடாது. இரண்டாவது, இந்த பழைய உலகத்தை எப்பொழுதுமே கெஸ்ட் ஹவுஸ் என உணருங்க. பிறகு ஒருபொழுதும் பலவீனம் அல்லது குறையை அனுபவம் செய்ய மாட்டீங்க. இது சகஜ புருஷார்த்தம் தான் இல்லையா? இந்த குரூப் அற்புதம் செய்து காட்டணும். ஆகவே சதா லட்சியம் வைக்கணும். இப்பொழுது மீண்டும் 21 பிறவிகளுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் இப்பொழுது ஒரு வினாடி கூட மனம், சொல், செயலால் சேவையிலிருந்து ஓய்வு கிடையாது. அப்பொழுதுதான் சிறந்தவராக ஆவீங்க. புரிந்ததா? ஏனென்றால் இது hard worker group. Hard worker குரூப்பில் ரெஸ்ட் கிடையாது. ஒருபொழுதும் ஓய்வு எடுப்பதில்லை மற்றும் வீணானவற்றை உருவாக்குவது கிடையாது. ஆகவே இந்த ஹார்ட் ஒர்க்கர் குரூப் அல்லது ஆன்மீக சேவாதாரி குழுவுக்கு சேவை தவிர வேறு எதுவும் மனதில் தோன்றாது. இதுதான் பெயருக்கு ஏற்ற வேலை. இதையும் நினைவில் வைக்கணும். சேவைக்காகத்தான் முன்வர வேண்டும். அப்பொழுது பாப்தாதாவிடமிருந்து உதவி கிடைக்கும்.
ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அல்லது ஆன்மீக சேவாதாரி குரூப் சதா இந்த ஸ்லோகனை நினைவில் வைக்கணும். உள்ளடக்கி கொள்ள வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இலக்காக இருக்கிறது. இதுதான் இந்த குரூப்பினுடைய ஸ்லோகன். எதிர்கொள்வது மாயாவோடு தானே தவிர தெய்வீக குடும்பத்தோடு அல்ல. உள்ளடக்குவது எதனை? தன்னுடைய பழைய சமஸ்காரங்களை உள்ளடக்க வேண்டும். ஞானம் நிறைந்தவர்களாக ஆவதோடு சக்தி நிறைந்தவர்களாகவும் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் சேவாதாரியாக ஆவீங்க. நல்லது. திலகம் வைக்கும் விழாவை பார்த்து ராஜ திலகம் அணிவிக்கும் விழா ஞாபகம் வருதா? இப்பொழுது இந்த திலகம் சம்பூர்ண ஸ்திதியின் இருப்பதற்காக வைக்கப்படுகிறது. பிறகு ராஜ்ய திலகம் கிடைக்கும். இந்த திலகம் உறுதிமொழி மற்றும் பிரத்யட்சத்தாவின் திலகம். அந்த அளவு சக்தி உள்ளதா? ஆன்மீக சேவாதாரி குரூப்புக்கு இந்த அறிவுரை தரப்படுது. தன்னை எந்த அளவுக்கு அதிகாரி அப்படின்னு உணர்றீங்களோ அந்த அளவு மரியாதை கொடுக்கறவங்க, அதாவது சத்காரியாக ஆகுங்க. முதல்ல மரியாதை கொடுக்கணும், பிறகு அதிகாரத்தை பெறணும். மரியாதை செலுத்துவது, அதிகாரம் பெறுவது இரண்டும் ஒரே நேரத்தில் இணைந்திருக்க வேண்டும். மரியாதை அளிப்பதை விட்டுவிட்டு அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்களானால் என்ன ஆகும்? என்னென்ன செய்தீர்களோ அவை அனைத்தும் வீணாகி போகும். ஆகவே இரண்டு விஷயங்களையும் சேர்ந்தாற் போல வைக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.